ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
தேசிய சட்ட சேவைகள் தினத்தையொட்டி அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்தல் என்ற தலைப்பில் புதுதில்லி ஆகாஷவாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தா மற்றும் தொகுப்பாளர் கௌரா தவான்லால். சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தாவை நிகழ்ச்சிக்கு வரவேற்று விவாதத்தை தொடங்கினார் தொகுப்பாளர் கௌரா தவான்லால். நவம்பர் ஒன்பதாம் தேதி தேசிய சட்ட சேவைகள் தினம் கொண்டாடப்பட்டதை குறிப்பிட்ட தொகுப்பாளர், சட்ட விழிப்புணர்வு, சட்ட உதவி, சட்ட ஆலோசனை போன்றவை நம் ஒவ்வொருவருக்கும் முக்கியமானது என்று கூறினார். இவற்றை மக்களுக்கு வழங்குவதில் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் பங்கு என்ன என்று கேள்வி எழுப்பிய அவர், இதுகுறித்து விளக்கம் அளிக்குமாறு கேட்டுக் கொண்டார். இது தொடர்பான விவாதத்தில் பங்கேற்க தம்மை அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்து பதிலளிக்க தொடங்கிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா, தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்திற்கு என ஒரு இணையதளம் உள்ளது என்று கூறினார். இதில் இலவச சட்ட சேவைகளுக்கு தகுதியுள்ளவர்கள் தொடர்பான விவரங்கள் இடம்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த பிரிவில் பெண்கள், குழந்தைகள், ஷெட்யூல் பிரிவினர், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள், திருநங்கைகள், கடத்தலால் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளிட்டோர் உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் மத்திய அளவில் உள்ள ஒரு உச்ச அமைப்பாகும் என்றும், அதையடுத்து மாநில நிலைகளில் சட்ட சேவை அதிகாரிகள் உள்ளனர் என்றும் அவர் கூறினார். ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில அளவிலான சட்ட சேவைகள் ஆணையம் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மாநில சட்ட சேவைகள் ஆணையத்தின் கீழ் சம்பந்தப்பட்ட மாநிலத்தில் உள்ள மாவட்டங்களை உள்ளடக்கிய மாவட்ட சட்ட சேவை அதிகாரிகள் உள்ளனர் என்றும் அவர் கூறினார். பொதுவாக பெரும்பாலான மக்கள் அச்சத்துடன் உணர்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்து யாரும் அச்சமடைய தேவையில்லை என்றும், நீதிமன்ற நோட்டீஸ்களை ஏற்றுக்கொள்வதால் பாதிப்பு ஏற்படாது என்பதை அறிந்திருப்பது மிகவும் முக்கியம் என்றும் அவர் தெரிவித்தார். சட்ட ஆலோசனை தொடர்பான தேசிய உதவி எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் விளக்கங்களை அறிந்து கொள்ளலாம் என்றும் அவர் எடுத்துரைத்தார். சட்டம் தொடர்பான நியாயமான ஆலோசனைகளை ஒன்று ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தேசிய சட்ட உதவி எண்ணிலிருந்து பெறலாம் என்று சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா மேத்தா தெரிவித்தார். தொடர்ந்து தமது சந்தேகங்களை கேட்ட தொகுப்பாளர் கௌரா தவான்லால் இலவச சட்ட உதவி குறித்து மேலும் சற்று விளக்கங்களை அளிக்குமாறு கேட்டுக் கொண்டார். இது தொடர்பாக விளக்கமளித்து பேசிய தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி, இது உண்மையில் நமது மக்கள் தொகையில் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமானவர்களை உள்ளடக்கிய பிரிவினருக்கு பயனளிக்கும் என்றார். சட்டம், நீதிமன்றம் ஆகியவை தொடர்பான அச்சத்திலிருந்து அவர்களை விடுபட வைத்து தேவையான உதவிகளை இந்த சேவை வழங்குகிறது என்று அவர் கூறினார். விவாதத்தை தொடர்ந்து தொகுப்பாளர் கௌரா தவான்லால், சட்ட சேவைகள் ஆணையம் தேசிய, மாநில, மாவட்ட நிலைகளில் உள்ள நிலையில் இவற்றை எவ்வாறு அணுகுவது என்று வினவினார். இதற்கு பதிலளித்த ஸ்ரேயா அரோரா மேத்தா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் வசிக்கும்போது அந்த மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையத்தை அணுகலாம் என்றார். கீழ்நிலைகளில் முறையான அணுகுமுறை இல்லை என்று கருதினால் தேசிய ஆணையத்தை நேரடியாகவும் அணுகலாம் என்று அவர் கூறினார். சட்ட சேவைகள் ஆணையத்தின் இணையதளத்தில் விரிவான வழிகாட்டுதல்கள் உள்ளன என்றும் இவை தேசிய, மாநில, மாவட்ட அளவிலான ஆணையங்களின் சேவைகள் தொடர்பான இணைப்புகளை கொண்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், திறன் வாய்ந்த சட்ட வல்லுநர்களின் குழு தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்திடம் உள்ளதை சுட்டிக்காட்டினார். நீதித்துறையில் தாமதத்தை குறைக்க சட்ட சேவைகள் ஆணையம் சார்பில் என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று அவர் வினவினார். இதற்கு பதிலளித்த தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா, இதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுவதாக கூறினார். தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தில் நன்கு அனுபவம் பெற்ற சட்ட வல்லுநர்கள் குழுவும் திறன் வாய்ந்த அதிகாரிகள் குழுவும் உள்ளது என அவர் குறிப்பிட்டார். எனவே தற்போது தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்திற்கு வரும் ஒவ்வொரு மின்னஞ்சல் மற்றும் கடிதங்கள் மீது உரிய பதில் நடவடிக்கைகள் விரைவாக எடுக்கப்படுகிறது என்று அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு மின்னஞ்சல் அல்லது கடிதத்தை படித்து அந்த நபர் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை நாங்கள் உணர்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டார். அந்த நபர் ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்திலோ அல்லது மாவட்ட அளவிலோ தாக்கல் செய்ய விரும்புகிறாரா அல்லது அவர் வெறுமனே சட்ட ஆலோசனையை பெற விரும்புகிறாரா என்பதை புரிந்து கொண்டு தாங்கள் செயல்படுவதாக ஸ்ரேயா அரோரா கூறினார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் கௌரா தவான்லால், இலவச சட்ட உதவி பற்றி நாம் பேசும்போது மக்கள் அது தொடர்பாக பல விஷயங்களை புரிந்து கொள்ள விரும்புவார்கள் என்று கூறினார். இந்த சட்ட உதவி எந்த அளவில், எந்த நிலை வரை இலவசம் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இது பகுதியளவு இலவசமா அல்லது முழுவதும் இலவசமா என்றும் அவர் கேட்டார். இதற்கு பதிலளித்த தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தா, இது அனைத்து நிலைகளிலும் முழுமையாக இலவசம் என்றார். எங்களிடம் பொதுநல ஆலோசனைக்கான குழுவும் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து விளக்கங்களை கேட்ட தொகுப்பாளர் கௌரா தவான்லால், தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் மேற்கொள்ளும் முயற்சிகள் குறித்து அதன் தலைவர் கூறியதை குறிப்பிட விரும்புவதாக தெரிவித்தார். நாட்டின் நூற்று நாற்பது கோடி மக்களில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேருக்கு இலவச சட்ட உதவிக்கான உரிமை உண்டு என்று அவர் கூறியிருப்பதாகவும் இதை நாம் எவ்வாறு அடைவது என்றும் தொகுப்பாளர் கேட்டார். இதற்கு பதிலளித்த தேசிய சட்டப்பணிகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி, தேசிய சட்டப்பணிகள் ஆணையத்தின் சார்பில் தொடர் முயற்சிகளும் வழிகாட்டுதல்களும் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார். நீதியை அனைவரும் எளிதில் அணுக வேண்டும் என்ற எங்கள் பார்வை குறித்து ஆணையம் பெருமை அடைவதாக அவர் குறிப்பிட்டார். சில மாநிலங்கள் மேற்கொள்ளும் சிறந்த நடைமுறைகளை கணக்கில் எடுத்துக் கொள்வதாகவும் வேறு சில மாநிலங்களில் அதனை பின்பற்றுவதற்கு வகை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேவைப்படும் அனைவருக்கும் சட்ட உதவி என்ற இலக்கை அடைவதில் நல்ல முன்னேற்றம் அடையப்பட்டுள்ளது என்றும், இருந்தாலும் இதில் மேலும் முன்னோக்கிச் செல்ல வேண்டிய தேவையும் உள்ளது என்றும் ஸ்ரேயா அரோரா மேத்தா கூறினார். தொடர்ந்து பேசிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், பன்முகத்தன்மை அதிகம் கொண்ட நம் நாட்டில் இதன் வெற்றி எந்த அளவு உள்ளது என்று கேட்டார். இதற்கு விளக்கமளித்த தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தா, மாநில சட்ட சேவைகள் ஆணையங்கள் உரிய முறையில் விரைந்து செயல்படுவதாக குறிப்பிட்டார். கண்காணிப்பு மற்றும் வழிகாட்டுதல் இப்போது மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். துணை சட்ட தன்னார்வ குழு வழக்கறிஞர்கள், மாவட்ட சட்ட சேவை ஆணையம், மாநில சட்ட சேவை ஆணையம் ஆகியவற்றில் பணியமர்த்தப்பட்டுள்ளவர்கள் என அனைவரும் பாராட்டுக்கு உரியவர்கள் என்று அவர் தெரிவித்தார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் கௌரா தவான்லால், ஆணையத்தை எந்தவொரு நபரும் எளிதில் அணுக முடியுமா என்று வினவினார். சட்ட உதவி பெறும் நபருக்கு அந்த உதவி எந்த அளவு பயன் அளிக்கும் என்றும் அவர் கேட்டார். இதற்கு பதிலளித்த ஸ்ரேயா அரோரா மேத்தா, பொதுவாக மக்கள் எந்தவொரு பிரச்சினைக்கும் உடனடியாக நீதிமன்றங்களுக்கு செல்ல விரும்புவதில்லை என்றார். சிக்கல்களை எளிதில் களையும் அணுகுமுறை தேவை என்று அவர் கூறினார். எனவே எங்கள் ஆலோசனைகளை கேட்க ஒருவர் விரும்பினால் அவர்களுக்கு எப்போதும் சட்ட உதவி, சட்ட ஆலோசனைகள் வழங்கப்படும் என்றார். நாங்கள் முன்னெடுத்துச் செல்லும் சமூக மத்தியஸ்த தீர்வுகளுக்காகவும் எங்களை அணுகி பயன்பெறலாம் என்று அவர் தெரிவித்தார். இவை நல்ல பலன்களை வழங்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என்றும் ஸ்ரேயா அரோரா மேத்தா தெரிவித்தார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், நீதிமன்றங்களில் வழக்குகள் முடிவடைய நீண்ட காலம் ஆகக்கூடும் என்பதால் மத்தியஸ்த முயற்சிகள் எவ்வாறு பயனளிக்கும் என்று கேட்டார். இதில் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் முக்கிய பங்கு என்ன என்றும் அவர் வினா எழுப்பினார். இது தொடர்பாக தமது கருத்துக்களை தெரிவித்த தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தா, தகராறுகளுக்கு தீர்வு காணும் மாற்று வழிமுறைகள் நம்மிடம் நிறைய உள்ளன என்றார். அதன் ஒரு அம்சம்தான் மக்கள் நீதிமன்றங்கள் என்று அவர் குறிப்பிட்டார். ஒரு ஆண்டில் நான்கு முறை தேசிய மக்கள் நீதிமன்றங்கள் நடத்தப்படுவதாகவும் இந்த ஆண்டில் இதுவரை மூன்று தேசிய மக்கள் நீதிமன்றங்கள் நடைபெற்றுள்ளன என்றும் தெரிவித்தார். தேசிய மக்கள் நீதிமன்றங்களின் மூலம் தீர்வு காணப்பட்ட வழக்குகள் தொடர்பான புள்ளி விவரங்களை பார்த்தால் நல்ல முறையில் பல வழக்குகளுக்கு சமரச தீர்வு எட்டப்பட்டுள்ளதை புரிந்து கொள்ள முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றங்கள் தவிர மத்தியஸ்த மையங்களும் உள்ளன என்று அவர் கூறினார். நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்பாக எதற்கும் பயப்பட வேண்டாம் என்றும் நீதிமன்றங்கள் மக்களின் நலனுக்காகவே உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். சட்டம் தொடர்பான எந்தவொரு பிரச்சினை அல்லது சந்தேகத்திற்கும் ஒன்று ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற உதவி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தா மீண்டும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் இணைந்து விளக்கங்களை அளித்த தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தாவுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் கௌரா தவான்லால்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.